அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா வழங்குகின்ற இந்த நிவாரண இப்பொழுது கெலியோயாவில் இந்த பள்ளிவாசல் ஹிதாயா அல் ஹிதாயா வழங்குகின்ற பொதிகள் இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த நிகழ்வோடு நாங்கள் நேரடியாக இணைந்து பொதிகள் இப்பொழுது உத்தியோகபூர்வமாக இந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் இப்பொழுது கையளிக்கப்படுகிறது.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரையும் விழித்தவனாக அல்ஹம்துலில்லாஹ், சாய்ந்தமருது மக்களால் திரட்டப்பட்ட இந்த பொருட்களும் பணங்களும் அந்த அமானிதத்தை அல்ஹம்துலில்லாஹ் இன்று காலை ஏழு மணி அளவில் இருந்து முதல் கட்டமாக பன்னெண்டு வியாபாரிகளை எங்களுடைய லஃபீர் ஹசரத்தில் தலைமையில் இந்த மஸ்ஜிதில் நடந்து கொண்டிருக்கிற நிர்வாகம் அழகான முறையில் பஜார் கெலியோயா பஜாரில் இருந்தும் இன்னொரு பஜார் ஹசரத் பெனிதனிய பஜாரில் இருந்தும் மொத்தமாக பன்னெண்டு வியாபார ஸ்தலங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது. அத்தோடு இரண்டாம் கட்டமாக இங்கே அழகான முறையில் பெக் பண்ணப்பட்ட பொதியை அது அதுக்கு கூட அரிசி, அதுக்கு பிறகு தோப்பு, அதுக்கு பிறகு அடுப்பு போன்ற சட்டி செட் போன்ற பொருட்களை எங்களுக்கு சென்டருக்கு வழங்க நிகழ்வு இரண்டாம் கட்டமாக நடக்க போகின்றது. மூணாம் கட்டமாக ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான பார்சல் ஐநூறை கையளிக்கும் நிகழ்வுக்கு எங்களுக்கு பாதிக்கப்பட்ட இடங்கள் நாலு தந்துள்ளார்கள். அந்த முறையாக அது இடம் சொல்லப்பட்டுச்சு. நாலு இடம், பழைய எல்பட்டி, புதிய எல்பட்டி, பெனிதனிய, இழுக்குவத்த இந்த நாலு இடங்களுக்கும் ஹசரத்தில் தலைமையில் எங்களுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த குழுவில் எங்களுக்கு அவங்க தருவாங்க. அதோட அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற மஸ்ஜித் நிர்வாகிகளோட சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் அதை கையளிக்கும் நிகழ்வை செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு நாலாம் கட்டமாக மஷோரா எங்களோட வந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடு மஸ்ஜிதிட தலைமையின் கீழ் வந்த ஜமியத்துல் உலமா, அதே இன்னொரு அமைப்புகளுடைய பிரதிநிதிகளோட எடுத்த மஷோரா அடிப்படையில் நாலாம் கட்டமாகவும் இன்னும் பத்து நிறுவனங்களுக்குரிய பணம் கொடுத்து அந்த செலெக்ஷன் அடிப்படையில் இவங்க மஷூரா பண்ணி தாரதாகவும் அதை கொடுக்க இருப்பதாகவும் மஷூரா பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது பத்தாகலாம் பதினைந்தாகவும் ஆகலாம். அது முறையாக அந்த அமானித பொறுப்பை செய்து இன்ஷா அல்லாஹ் இதில் பதிவிடுவோம். அத்தோ அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் கம்பளை செல்ல உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு உள்ள நேரத்தை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை கையளிக்கிறது செய்வோம்.
இப்பொழுது இந்த பொருட்கள் கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இந்த தகவலை தந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய கௌரவ தலைவர் எம் எஸ் முபாரக் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அல் ஹிதாயா பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளிடம் இந்த பொறுப்பு கையளிக்கப்படுகிறது. இதனோடு எங்களுடைய டாக்டர் ஷாஃபி அவர்களும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதோடு பயணிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். இப்பொழுது எங்களோடு வருகை தந்தவர்கள் ஜமாத்தினர் இணைந்து இந்த பணியினை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை நாங்கள் வழங்கிய இந்த பொறுப்பினை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கிலே அதனோடு இணைந்து ஜனாசா நலம்புரி அமைப்புகள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பணியிலே இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் எமது அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவினுடைய தலைவர் அவர்கள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடைகள் இப்பொழுது வழங்கப்படுகிறது. எமது சாய்ந்தமருது மாளிகைக்காடு வழங்குகின்ற இந்த பொதியிலே டோர்ச் லைட் இருக்கிறது, எமர்ஜென்சி லைட் இருக்கிறது, கத்தி இருக்கிறது என அனைத்தும் சாரன் என இருக்கிறது. எனவே இந்த பொருட்களை நாங்கள் இப்பொழுது இரண்டாம் கட்டமாக கொண்டிருக்கின்றோம். எல்மல் தெனிய அல் ஹிதாயா ஜும்மா மஸ்ஜித் மஸ்ஜிதிலே இப்பொழுது நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
இந்த ஊரிலே கெலியோய அபிவிருத்தி நிதியம் என்ற ஒரு நிதியத்தினை உருவாக்கி இப்பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் இப்பொழுது கையளிக்கப்படுகிறது. ஆரம்ப கட்டமாக நாங்கள் மூதூர் பகுதிக்கு சென்றிருந்தோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் மஜித்புரம், இப்பொழுது நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் இங்கே வந்து இந்த எலியோயாவிலே அமைந்திருக்கின்ற இந்த எலமல் தெனிய அல் ஹிதாயா மஸ்ஜிதுக்கு வந்து நாங்கள் இப்பொழுது இந்த பொருட்களை எல்லாம் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு பல சேவைகளை எமது அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரக்கத் அளிக்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்தில் உலமாக்கள் என்றும் எம்மோடு வந்த பொது நிறுவனங்கள் அமைப்புகள் என்றும் ஜனாசா அமைப்புகள் என்றும் அனைவரும் இப்பொழுது இந்த பணியிலே இணைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த பணியோடு இணைந்திருக்கிறவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இப்பொழுது எங்களது எல்லோருக்கும் தெரியும், டாக்டர் ஷாஃபி என்றால் எல்லோருக்கும் தெரியும். அவர்களிடத்திலே இது தொடர்பான சில வார்த்தைகளை நாங்கள் இப்பொழுது கேட்டு பார்க்க போகின்றோம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாய்ந்த மருது பள்ளியோடு இணைஞ்சி குறிப்பாக முபாரக் ஹாஜியார் அவரை டீம் இங்கே கூட்டு வந்து பெரிய ஒரு வேலை திட்டம் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட கண்டிவால், குறிப்பாக கெலியோய கம்பளவால் மக்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி பெரிய ஒரு அமைப்பில் பெரிய ஒரு ஏற்பாட்டில் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட கதைச்சதில் பேசினதில் விளங்குது, வெள்ளம் வந்த நாள்ல இருந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்களோ அந்த நாள்ல இருந்து இந்த இலங்கையில் பொதுவாக முஸ்லீம்களோட அடையாளமாக கருதப்படக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊரான சாய்ந்தமருது கல்முனையை சேர்ந்த அன்பு சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. அதில் நானும் இந்த நிவாரண பணிகளில் நிறைய ஊர்களோட தொடர்பட்டு கெலியோய கம்பள பகுதிகளில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனாலும் சாய்ந்தமருதுலேருந்து வந்த இந்த குரூப்போட கோஆர்டினேட் பண்ணதில் நானும் நிறைய விஷயங்களை படித்து கொண்டேன். குறிப்பாக முபாரக் ஹாஜியார் அவரோட ஆளுமையை நான் இந்த இடத்துல உண்மையில சொல்லணும். வரத்துக்கு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முதல்ல இருந்து இந்த நிவாரணப் பொருட்கள் அமானிதங்கள் என்றதையும் அந்த அமானிதங்கள் வந்து உரிய இடங்கள்ல எந்த தடங்களும் இல்லாமல் போய் சேரணும் என்றதுக்காக வேண்டியும் அவர் ஒரு பாரி அமைப்புல, அப்பதான் எனக்கு விளங்கிச்சது, அவர் கதைச்ச மாதிரி அவர் பேசின மாதிரி அவருடைய அவங்களுடைய அந்த அமைப்பு ஏற்பாடு செஞ்சதுல மேன்மையும் எந்த ஒழுங்குபடுத்தல் அதை முகாமைத்துவப்படுத்துறதுல உள்ள அமைப்பை நான் கண்டு புதினப்பட்டேன். மற்றவங்களோட ஒரு வித்தியாசமான அமைப்பில் இவங்க எங்களை அணுகினாங்க, கதைச்சாங்க. இவங்களோட இணைஞ்சு வந்திருக்கக்கூடிய உலமா சபையின் ஜமியத்துல் உலமாவின் சபையின் அங்கத்தவர்கள், அதே நேரம் ஜனாசா நலன்புரி சங்கம், அதையும் தாண்டி முழு வர்த்தக சங்கங்களும் அந்த முழு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டோனஸ், குறிப்பாக நான் நினைக்கிறேன் இதுக்கு பங்கு பற்றின அவங்களால பொருளால பங்கு பற்றின இங்க வந்திருக்கக்கூடிய உடம்பால பங்கு பற்றின எல்லாருடைய கூட்டு அந்த எஃபர்ட்டும் நான் நம்புறேன். இந்த அமானிதங்கள் நூறு வீதம் பாதுகாக்கப்பட்ட முறையில் அழகான முறையில் ஏற்பாடு செஞ்சு இந்த விஷயங்களை செஞ்சுட்டு போறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே பொதுவாக இலங்கையில் இருக்கக்கூடிய முழு முஸ்லீம் சமூகமும் இலங்கை வாழ் முழு மக்களும் இன்றைக்கு இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு சுனாமியை தாண்டி முழு இலங்கையிலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேர நேரத்தில் கிழக்கு மாகாணத்திலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த அன்பு சகோதரர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல இந்த கெலியோய கம்பளவால் சமூகம் சார்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் இந்த ஏற்பாடை செய்து முழு மூச்சோட நின்று நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி வெள்ளம் ஏற்பட்ட நாளிலிருந்து வெள்ளத்தில் அல்லது இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த மன உளைச்சல், மன அழுத்தம் அல்லது இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்ததை தாண்டி இந்த மக்களும் அந்த நாளில் இருந்து முழு மூச்சோட இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக வேண்டி ஏற்பாடுகளை செஞ்சு இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆகவே இவங்களுக்கு நான் மீண்டும் இந்த சமூகம் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பள்ளி இந்த நிர்வாகிகள், ஜனாசா நலன்புரி சங்கம், அதே மாதிரி வர்த்தக சங்கம், ஜமியத்துல் உலமாவின் உலமா சபையின் அங்கத்தவர்கள், அதன் கண்ணியத்துக்குரிய உலமாக்கள் மற்றும் அங்கிரு இயங்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இணைந்து செஞ்சிருக்கக்கூடிய இந்த நல்ல பணிக்காக வேண்டி உலமா அந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய இந்த பணி எந்த நாட்டில் எந்த ஒரு இடத்துல அநியாயம் எது பிரச்சனைகள் நடந்தாலும் பல தசாப்தங்களாக நடக்குது, நடந்து கொண்டும் இருக்கணும். ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இந்த நற்கர்மத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட நல்ல உள்ளம் கொண்ட இந்த அனைத்து மக்களுக்கும் பங்கு பற்றின பொருளால உடலால பங்கு பற்றின எல்லாருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உடல்ல ஆரோக்கியத்துல அவர்களுடைய பொருளாதாரத்துல அபிவிருத்தியையும் பரக்கத்தும் செய்யணும் என்று துவா செய்து நான் இந்த சந்தர்ப்பத்தில் விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
அஹ், நன்றி சார். உங்களுக்கு உங்களுடைய அந்த பெருமதியான வார்த்தைகளுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இப்பொழுது அஹ், சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் ஜமியத்துல் உலமா அவரோடு இணைந்து எமது வர்த்தக சங்கம் பொதுமக்கள் என்ற அன்பளிப்பிலே நாங்கள் இப்பொழுது இந்த பொருட்களை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே ஆரம்பத்திலே ஒரு ஒரு பொதியினை நாங்கள் இறக்கியிருந்தோம். அந்த பொதியிலே டோர்ச் லைட் இருந்தது, கத்தி இருந்தது, அதனோடு இணைந்ததாக எமர்ஜென்சி லைட், அது ஹபாயா, சாரன் வகைகள், அதனோடு இணைந்து சல்வார் செட் என்று பலவிதமான பொருட்களை உள்ளடக்கிய ஒரு பொதி இருந்தது. அதன் பிற்பாடு நாங்கள் தோப்புக்களை இறக்கியிருந்தோம், மதரசா மாணவர்கள் அழுகின்ற அந்த தோப்புக்கள். அதனோ அதுக்கு பிறகு நாங்கள் கேஸ் அடுப்பு, அதற்கு பிறகு இப்பொழுது நுழம்பு வலை, அதனை தொடர்ந்து இப்போ அரிசி இந்த பகுதியிலே இப்பொழுது இறக்கி வைக்கப்படுகிறது. எம்மோடு வருகை தந்த அத்தனை பேரும் இதிலே ஒட்டுமொத்தமாக இணைந்திருக்கின்றார்கள். ஊர் மக்கள் சார்பாக ஒட்டுமொத்தமாக இணைந்து இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு நாங்கள் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எமது ஊரில் உள்ள அனைவரும் இதனை நேரடியாக அதாவது ஷஃபா முகநூல் தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இப்பொழுது இந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு அது அதனோடு இணைந்து வந்த எமது பொருளாளர், அதனோடு ஜமியத்துல் உலமா அனைவருக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த நேரலையை இன்றைய தினத்தினுடைய இரண்டாம் கட்ட நேரலையை முடித்துக்கொண்டு அதனோடு அனைவருக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது நாங்கள் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருப்பது கெலி ஓயாவிலே இருந்து இந்த நேரலை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இதனை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அல் ஹிதாயா ஜும்மா மஸ்ஜிதிலே இருந்து இந்த நேரலை தந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு மற்றும் ஒரு நேரலை மற்றும் ஒரு இடத்திலிருந்து இப்பொழுது வர இருக்கிறது.